சட்டவிரோத குடியேற்றத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பிரித்தானியா எவ்வளவுதான் முயற்சித்திருந்தாலும் கூட அண்மையில் இருக்கிற சில நாடுகள் இதற்கு எதிராக செயற்படுகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. பிரான்ஸ் இதுல முதலிடமாக பேசப்படுகிறது. பிரான்ஸ்ல இருந்து உதவி பெற்றுக்கொண்டு பிரித்தானியாவுக்கு ஆட்கள் கடத்தப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு கடந்த சில காலமாக தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வந்தது. அது பற்றிய ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. யூகேல மட்டுமில்ல, உலகத்தையே நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சைக்கோ கொலைகாரர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறது. இதற்கு பல காரணங்கள் இருக்கு. அதுல மிக முக்கியமான ஒரு காரணமாக இளைஞர்களுடைய நடவடிக்கையில ஏற்படுற மாற்றம் மிக பிரதானமான ஒரு காரணமாக பேசப்படுகிறது. கடந்த ஆண்டு பிரித்தானியாவில் நடைபெற்ற ஒரு கொலையினுடைய முக்கியமான தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த கொலை ஏன் செய்யப்பட்டது, இதற்கு பின்னால இருக்கிற சைக்கோ கொலைகாரனுடைய நோக்கம் என்ன அப்படின்ற ஒரு தகவல் இப்போது பிரித்தானிய மக்களுக்கு ஊடகங்கள் வாயிலாக வெளியிடப்படுகிறது. வரிகளில் ஏமாற்றுபவர்கள், செல்ஃப் அசஸ்மெண்ட் செய்யாதவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவில் வரிகள் சம்பந்தமான கண்டிப்பான சட்டங்கள் வெளிவர இருக்கிறது. இதுல பொதுமக்களுக்கும் ஒரு சன்மானம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சூப்பர் மார்க்கெட்ல திருடியவருக்கு விசித்திரமான ஒரு தண்டனை கிடைத்திருக்கிறது. பிரித்தானியாவில் நடைமுறையில் இருக்கிற வழக்கத்தில் இருக்கிற ஒரு தண்டனையாக இருந்தாலும் இந்த தண்டனை மிகவும் வித்தியாசமான ஒரு தண்டனையாக பார்க்கப்படுகிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியா வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் வீடியோக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்கு சட்டவிரோத குடியேற்றவாசிகளுடன் புறப்பட்ட ஒரு படகு இடைநடுவில் விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. உடனடியாக செயற்பட்ட பிரான்சை சேர்ந்த படையினர், பிரான்சினுடைய போலீசார் இவர்கள இருபத்தி நான்கு பேரை காப்பாற்றி அந்த இருபத்தி நான்கு பேரையும் பிரான்ஸ் பக்கம் அழைத்து போனதாக சொல்லப்பட்டது. இது பிரித்தானியாவில் ஒரு மிகப்பெரிய கேள்வியை உண்டு பண்ணியிருக்கிறது. இருபத்தி நான்கு பேரை கொண்டு போகலாம் அப்படின்னு சொன்னா மொத்தமாக அத்தனை பேரையும் அவர்களுடைய பிரான்சுக்கே கொண்டு போக முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. பிரித்தானியா சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் வருபவர்களை கட்டுப்படுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளையும் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் இந்த சுற்றி இருக்கிற நாடுகள் அவர்களுடைய போலீசாருடைய உதவிகளால் தான் பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோதமாக மக்கள் வருகிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் குறிப்பிட்ட நூறு பேர்ல ஒருவராக இருந்த பயணியிடம் விசாரிக்கப்பட்ட போது இந்த படகு அதிகமான ஆட்களை கொண்டு கவிழ்ந்து போகக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் இதில் சில பேரை குறைத்து பிரான்சினுடைய போலீசார் அந்த பக்கம் கொண்டு சென்றதாக சொல்லியிருந்தார். பிரித்தானியாவை சேர்ந்த அதிகாரிகள் இது தொடர்பான விசாரணைகளை இப்போது ஆரம்பித்திருக்கிறார்கள்.
புற்றுநோய்க்காக மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொண்டு வரும் பிரித்தானியாவினுடைய மன்னர் சார்ல்ஸ் வியாழக்கிழமை அன்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட மருந்துகளினால் ஏற்பட்ட பக்க விளைவுகள் காரணமாக வியாழன் அன்று இவர் உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும், புற்றுநோயாளர்களுக்கு மருந்துகள் எடுக்கும் போது இப்படியான பக்க விளைவுகள் வருவது சாதாரணமான ஒரு விஷயம் அப்படின்றதும், இதனால் கவலைக்கிடமான எந்த ஒரு விஷயமும் கிடையாது அப்படின்றதையும் பிரித்தானியாவினுடைய பக்கிங்ஹாமினுடைய மருத்துவர்கள் ஊடகங்களுக்கு அறிய தந்திருக்கிறார்கள். வருடம் ஒன்றிற்கு ஏழு தசம் ஐந்து பில்லியன் பவுண்ட்ஸ் முதல் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது முப்பதாம் ஆண்டுக்குள் ஆயிரத்தி ஐம்பத்தி ஐந்து பில்லியன் பவுண்ட்ஸ் வரையில் வரிகளை சேர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் பிரித்தானியா இப்போது இருக்கிறது. இதற்கான முக்கியமான தீர்மானங்கள், திட்டங்கள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இதுல இப்போது டாக்ஸ் சம்பந்தமான புதிய சட்டங்கள் ஏற்படுத்தப்படுகிறது. இந்த வரிகள் சம்பந்தமான சட்டங்கள் ஒரு பக்கம் இருக்க, எச் எம் ஆர் சிக்கு மேலும் ஆயிரம் பேர் வரையில் புதிதாக வேலைக்கு அமர்த்தப்பட இருக்கிறார்கள். இவர்கள் இந்த டாக்ஸ்ல ஏமாத்துறவங்க, டாக்ஸ் எவேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு குற்றத்தில் ஈடுபடுபவர்களை தேடிய தங்களுடைய நடவடிக்கையை மேற்கொள்ள இருக்கிறார்கள். இதுல அறிவிக்கப்படுற பிரதானமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த செல்ஃப் அசஸ்மெண்ட் செய்யாதவர்கள் அல்லது கேஷ் இன் ஹேண்ட் வேலை செய்து கொண்டு அவங்களுடைய டாக்ஸை பதியாதவர்களுக்கு மிக தீவிரமான சட்டங்கள் முன்னெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. உங்களுக்கு அறிமுகமானவர்கள் இப்படியாக டாக்ஸ்ல ஏமாத்துறவர்களாக இருந்தால், டாக்ஸ் சரிவர கட்டாதவர்களாக இருந்தால் அவர்கள் பற்றிய அறிவிப்பை நீங்கள் எச் எம் ஆர் சிக்கு வழங்கலாம். இப்படியான அறிவிப்பு வழங்கப்பட்டு இவர்கள் உண்மையிலேயே டாக்ஸில் ஏமாற்றுகிறார்கள் அப்படின்னு சொல்லி அறியப்பட்டு எச் எம் ஆர் சியால ஏதாவது அவர்களிடமிருந்து பெறப்படுமாக இருந்தால் அதில் ஒரு பங்கை அறிவித்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தப்படுவதாக பிரித்தானியாவினுடைய நிதி அமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அண்மையில் தெரிவித்திருந்தாங்க. இதன் அடிப்படையில கடையில வேலை செய்யறவங்க இல்ல ஒருவருடைய ரகசியம் தெரிந்தவர்கள் எச் எம் ஆர் சியை தொடர்பு கொண்டு அவர்களை பற்றிய அறிவிப்புகளை அறிவிப்பதன் மூலமாக மிகவும் ரகசியமாக இதில் பங்கெடுத்துக் கொள்ளலாம், அவர்களுக்கான சன்மானம் வழங்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயம் வெளியிடப்படுகிறது. இது யூகேல இப்போ டாக்ஸை குறைவாக காட்டுறவங்களுக்கோ அல்லது டாக்ஸ் கட்டாமல் இருப்பவர்களுக்கோ மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இருநூற்றி இருபது பவுன்கள் மதிப்பான கேட்பரி சாக்லேட்களை டெஸ்கோவில் திருடினார் அப்படின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒருவருக்கு ஒத்திவைக்கப்பட்ட பனிரெண்டு வாரங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இருபத்தாறு வயதான இந்த இளைஞர் கேம்பிரிட்ஜியாரினுடைய பீட்டர்பரோ பகுதியில் இருக்கிற ஒரு டெஸ்கோவில் இந்த திருட்டை மேற்கொண்டிருந்ததாகவும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு போலீசார் வரவழைக்கப்பட்டு இவர் கைது செய்யப்பட்டதாகவும் இவருக்கு விசித்திரமாக கேம்பிரிட்ஜுக்குள்ள மூன்று மாதங்களுக்கு வர முடியாது அப்படின்ற ஒரு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. வீடு வசதிகள் எதுவும் இல்லாத குறிப்பிட்ட நபர் திருட்டில் ஈடுபட்டதாகவும் இவரை கைது செய்த போது இவருடைய ஜாக்கெட்ல ஏராளமான சாக்லேட்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவில் வழக்கத்தில் இருக்கிற ஒரு தண்டனை தான் குறிப்பிட்ட சில தவறுகள் செய்யும் போது, சில திருட்டுக்கள் செய்யும் போது அவர்களை சில காலத்திற்கு அந்த ஊருக்குள்ள வர முடியாது அப்படின்னு சொல்லி ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிற ஒரு வழக்கம் பிரித்தானியாவில் இருக்கிறது. அப்படியான ஒரு சட்டம் தான் இவர் மீதும் பாய்ந்திருக்கிறது.
கடந்த ஆண்டு மே மாதம் பிரித்தானியாவை உலுக்கிய ஒரு கொலை சம்பவம் அப்படின்னு சொன்னா டாசெட் பகுதியில் இருக்கிற பீச்சில் ஒரு பெண் கொலை செய்யப்பட்டது. இந்த சம்பவத்தில் விசாரணைகளை தொடர்ந்து இருபத்தொரு வயதான இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில மிக தீவிரமாக போலீசார் தேடி இந்த நபரை குறுகிய நேரத்துல கைது செய்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த கொலை சம்பந்தமான காரணங்கள் இப்போது வெளியிடப்பட்டிருக்கிற இதே நேரத்துல குற்றத்தை நிகழ்த்தி இருக்கிற இருபத்தொரு வயதான நாசென் சாடி அப்படின்ற இளைஞருக்கு முப்பத்தொன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. கொலை செய்யப்பட்ட பெண்ணை கொன்றார், அதே நேரம் அவருடைய நண்பரை கொலை செய்ய முயற்சி செய்தார் அப்படின்னு சொல்லி இருவேறு குற்றங்களுக்காக இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட குற்றவாளி கொலை நடப்பதற்கு சில மாதங்கள் முன்னாலே இருந்து ஒரு கொலையை செஞ்சுட்டு எப்படி தப்பிக்கலாம், ஒரு கொலையின் போது ஒரு பெண்ணை பயமுறுத்தினா அந்த பெண்ணுக்கு எப்படியான ஒரு உணர்வுகள் ஏற்படும் அப்படின்ற தொடர்பாக தீவிரமாக ஆராய்ச்சி செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட கொலைக்கு முன்னதாக இந்த இருபத்தொரு வயதான இளைஞர் அவருடைய ப்ரொஃபஸரிடம் போய் ஒரு கொலையை செய்துவிட்டு தப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கான மிக பிரதானமான காரணமாக பார்க்கப்படுவது குறிப்பிட்ட இளைஞர் அதிகமாக பார்க்கக்கூடிய சீரீஸ்கள், அவர் விளையாடக்கூடிய கேம்ஸ், அவர் படிக்கக்கூடிய புத்தகங்கள் அனைத்துமே இப்படியான கொலைகளும் அந்த கொலைகளிலிருந்து தப்பக்கூடிய விஷயங்கள் எப்படி அப்படின்றது பற்றிய ஒரு முழு தேடல்ல இவர் இருந்ததாகவும் இவருடைய தெரிவுகள், இவருடைய விருப்பங்கள் இதற்கு ஏதுவாக இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு பெண்ணை கொலை செய்து அந்த கொலை செய்யும் தருவாயில் அந்த பெண்ணினுடைய உணர்வுகள் எப்படி இருக்கிறது அப்படின்றத பார்ப்பதுதான் இவருடைய நோக்கமாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. குழந்தைகள், இளைஞர்களை பொறுத்தவரையில இவர்களுடைய ஆர்வம் எதுல இருக்கு, அவங்க எது பார்க்கிறாங்க, அவங்க எது கேம் விளையாடுறாங்க, அல்லது அவர்களுடைய தெரிவுகள், அவர்கள் பார்க்கிற படங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பெற்றோர்கள் கவனிக்க வேண்டியது மிக முக்கியம் அப்படின்னு சொல்லி டோசட் போலீசார் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்காங்க. குறிப்பிட்ட சம்பவத்தை பொறுத்தவரையில இந்த பாதிக்கப்பட்ட பெண் அல்லது கொலை செய்யப்பட்ட பெண் மிகச்சிறந்த ஒரு பெண் அப்படின்னு சொல்லி அவருடைய நண்பர்கள் தெரிவித்திருந்ததாகவும் இரவு நேரத்துல இந்த பெண்ணை பின்தொடர்ந்து சென்று இந்த கொலையை நிகழ்த்தி இருப்பதாகவும் விசாரணைகளில் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியா பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.